நம்பிக்கையோடு பாருங்கள். Nijam TV, சத்தியத்தின் மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளை காணும்படிக்கு உதவி செய்திருக்கிறார். தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். இந்த நாளையும் கிருபையாய் கூட்டித்தந்த தேவனை நோக்கி பார்த்து ஜெபிக்கலாமா? எல்லா துதி ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரரான எங்கள் பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிறவர், நல்ல ஒரு நேரத்தில் உம்முடைய பாதப்படியிலே கூடியிருக்கிறோம். காலைதோறும் உங்கள் கிருபைகள் புதியவைகள், அதை கட்டளையிடுவீராக. இப்பொழுதும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் ஒவ்வொன்றும் உங்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். குறைவுகளாயிருக்கிற எல்லாவற்றையும் தயவாய் பொறுத்து மன்னித்தருளும். உம்முடைய பலத்த கரத்திலே முழுவதுமாய் தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கதிரவன் தோன்றும் காலை இதே, புதிய கிருபை பொழிந்திடுதே. கதிரவன் தோன்றும் காலை இதே, புதிய கிருபை பொழிந்திடுதே. நல் துதி செலுத்திடுவோம் இயேசுவுக்கே. கதிரவன் தோன்றும் காலை இதே, வான சுடர்கள் கானக ஜீவன் வாழ்ந்திடவே பரன் மாட்சிமையே. வான சுடர்கள் கானக ஜீவன் வாழ்த்திடவே பரன் மாட்சிமையே. காற்று பறவை ஊற்று நீரோடை கர்த்தருக்கே கவி பாடிடுதே. காற்று பறவை ஊற்று நீரோடை கர்த்தருக்கே கவி பாடிடுதே. கதிரவன் தோன்றும் காலையிதே, காட்டில் கதறி கானக ஓடை கண்டடையும் வெளிமான்களைப் போல். காட்டில் கதறி கானக ஓடை கண்டடையும் வெளிமான்களைப் போல். தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீராம் தற்பரன் இயேசுவை தேடிடுவோம். தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீராம் தற்பரன் இயேசுவை தேடிடுவோம். கதிரவன் தோன்றும் காலையிலே கர்த்தர் கிருபை என்றென்றும் ஓங்க கர்த்தரே நல்லவர் என்றுரைப்போம். கர்த்தர் கிருபை என்றென்றும் ஓங்க கர்த்தரே நல்லவர் என்றுரைப்போம். கேருபீன்கள் மத்தியில் வாழும் கர்த்தரி காலையில் எழுந்தருள்வார். கேருபீன்கள் மத்தியில் வாழும் கர்த்தரி காலையில் எழுந்தருள்வார். கதிரவன் தோன்றும் காலையிலே. காலை விழிப்பே கர்த்தரின் சாயல் கண்களும் செவியும் காத்திருக்கும். காலை விழிப்பே கர்த்தரின் சாயல் கண்களும் செவியும் காத்திருக்கும். பாதம் அமர்ந்து வேதமே ருசித்து கீதங்கள் பாடிய மகிழ்ந்திடுவேன். பாதம் அமர்ந்து வேதமே ருசித்து கீதங்கள் பாடியே மகிழ்ந்திடுவேன். கதிரவன் தோன்றும் காலையிதே புதிய கிருபை பொழிந்திடுதே நல் துதி செலுத்திடுவோம் இயேசுவுக்கே. கதிரவன் தோன்றும் காலையிதே.
இந்த காலை ஜெப வேளையில் இருக்கிற இடங்களில் எல்லாரும் அப்படியே கண்களை மூடி நம்ம கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே வாயை திறந்து உதடுகளின் கனிகளாகி ஸ்தோத்திர பலிகளை அப்படியே நம்ம அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர், அவர் துதிகளில் பிரியப்படுகிறவர். இந்த வேளையில் கூட கர்த்தருக்கு பிரியமானதை இந்த காலை பொழுதில் அவருக்கு நம்ம செலுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம், படைத்தவரே உம்மை துதிக்கிறோம், காண்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், துணையாளரே உமக்கு ஸ்தோத்திரம், தேற்றர வாழனே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அண்ட சராசரங்களையும் வார்த்தையினால சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். யோசனையில பெரியவரே உம்மை துதிக்கிறோம், செயல்களில் வல்லவரே உம்மை துதிக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், வாக்கு தத்தங்களை தந்தவரே உம்மை துதிக்கிறோம், வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், வாக்கு தத்தத்தில் உண்மையுள்ளவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹல்லேலூயா. வாக்கு தத்தங்களை ஆண்டவரே தீவிரமாய் நிறைவேற்றுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். தாமதிக்காதபடி நிறைவேற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்து ஆள்பவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களை ஒரு நாளும் குறைவில்லாதபடி நடத்தி வந்திருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். எங்களை பாதுகாத்து வந்திருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். எங்களை பலப்படுத்தி இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகாயரே உம்மை துதிக்கிறோம். தயாபரரே உமக்கு ஸ்தோத்திரம். சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கன்மலையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை காக்கும் தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சுகம் தந்தவரே உம்மை துதிக்கிறோம். பலன் தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாதுகாத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வழி நடத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே, பரிசுத்தமானவரே, பரிசுத்தமானவரே, உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. இந்த காலை பொழுதுல உள்ளத்திலிருந்து துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஐயா. துதி பலிகளை உமக்கு செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றியப்பா, நன்றியப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றியப்பா. இந்த புதிய நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உடைய மகாபரி அன்பிற்காய் தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, பிரயாணத்துல கூட இருந்தீங்களே, நன்றி அப்பா. வியாதிக்கு விலக்கி பாதுகாத்தீங்களே, நன்றி அப்பா. விபத்து நாசம் மோசங்களுக்கெல்லாம் விலக்கி எங்களை பாதுகாத்த உம்முடைய கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். உள்ளங்கையில வைத்து எங்களை வரைந்து வைத்து எங்களை பாதுகாத்த தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்தந்த நாளுக்கு அதினதின் தேவைகளை சந்தித்து வந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரத்தில் எங்களை உருவாக்குனீங்களே, நன்றி அப்பா. ஆண்டவரே, அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில, வெறுக்கப்பட்ட சூழ்நிலையில எங்க கூட இருந்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி எங்கள் வலப்பக்கத்தில் எங்களை கரம் பிடித்து நடத்தின நல்ல ராஜாவே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறீங்களாப்பா. அந்த புதிய கிருபைகளை இப்போ நாங்கள் ஸ்தோத்திரம் சொன்ன ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த புதிய கிருபையை, புதிய கிருபையை, தாவீது அருளின நிச்சயமான கிருபையை, அளவிட முடியாத அந்த கிருபையை, ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடருகிற அந்த கிருபையை, ஆண்டவரே விலகாத அந்த கிருபையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தந்து வழி நடத்துவீராக. தகப்பனே, இந்த ஜெப வேளையில நீங்க எங்க மத்தியில வந்து வாசம் செய்யுங்க, எங்கள் மத்தியில வந்து உலாவுங்க, எங்களோடு வாசம் செய்யுங்கப்பா. இப்போ வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். எங்களோடு பேசுங்க, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். 1 கொரிந்தியர் நிருபம் முதலாம் அதிகாரம் 18-31 வரைக்கும். 1 கொரிந்தியர் முதல் அதிகாரம் 18ஆம் வசனம் முதல் 31 வரைக்கும்.
சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாய் இருக்கிறது.
அந்தப்படி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது.
ஞானி எங்கே? வேதபாரகன் எங்கே? இப்பிரபஞ்ச தர்க்க சாஸ்திரி எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா?
எப்படியெனில் தேவ ஞானத்துக்கேற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிக்கிறவர்களை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று.
யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள்.
நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடறலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார்.
ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவபலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறார்.
இந்தப்படி தேவனுடைய பைத்தியம் என்னப்படுவது மனுஷருடைய ஞானத்திலும் அதிக ஞானமாய் இருக்கிறது. தேவனுடைய பலவீனம் என்னப்படுவது மனுஷருடைய பலத்திலும் அதிக பலமாய் இருக்கிறது.
எப்படியெனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை.
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார்.
உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார்.
மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார்.
அந்தபடி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டிருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடியே மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக.
அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற வார்த்தையின்படியாய் கர்த்தரை தொழுது கொள்ள சேவிக்க ஒன்று கூடி வரும்படிக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஆண்டவருடைய நாம் மகிமை பெறட்டும். இன்றைக்கு வாசிக்க கேட்ட இந்த கொரிந்தியர் நிருபம் நமக்கு நல்ல ஒரு அறிமுகமான ஒரு பகுதி. பவுலப்போஸ்தலன் கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது முதல்லயே எழுதுவார், ஆண்டவர் பிரிஞ்சிருக்கிறாரா, நாமெல்லாம் பிரிஞ்சு கிடக்கிறோமே, நான் அவனை சேர்ந்தவன் இவனை சேர்ந்தவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரத்தை முடிக்கும் போது ஆண்டவர் ஒன்றும் நான் பலமுள்ளவனை பார்த்து செலக்ட் பண்ணலை அப்படிங்கிறது போல இங்கே சொல்லப்பட்டிருக்கிற சில காரியங்கள் வாசிக்க கேட்டோம். இப்போ இன்னைக்கு தெரிந்து கொள்ளுதல், தெரிந்து கொள்ளுதல் நம்ம அந்த தலைப்புல பார்க்க போறோம். ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல் எப்படிப்பட்டதா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, ஒரே ஒரு காரியம் முதல்ல நம்ம ஞாபகப்படுத்திக்கிறோம். ஆமா, நீங்க ஏசாயா 43வது அதிகாரத்துல நம்ம வரும்போது, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 43வது அதிகாரத்துல 21வது வசனம் சொல்லுகிறது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? எனக்குன்னு நான் உருவாக்கி வச்சிருக்கேன். அவருடைய தெரிந்து கொள்ளுது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அப்ப ஆண்டவர் ஒருவேளை அன்றைக்கு அந்த இடத்துல சொல்லப்பட்ட வார்த்தையை அப்படியே நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ணி பார்த்தா உண்மையிலேயே நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். எதுக்காக? அவரை ஸ்தோத்தரிப்பதற்காக, மகிமைப்படுத்துவதற்காக. என் பலியை செலுத்தி வருவார்கள், என் துதியை சொல்லி வருவார்கள். இந்த வார்த்தை சூப்பரான வார்த்தை இல்ல? ஆமா, இதே மாதிரி தான் ஆண்டவர் உபாகமத்தின் புஸ்தகத்துல மோசேயை கொண்டு கற்றுக் கொடுத்த சில வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வருகிறது. நீங்க 7வது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா உபாகமத்துல ஆண்டவர் சொல்லும்போது, ஆமா 7:6 நான் வாசிக்கிறேன், கவனிங்க. 7வது அதிகாரத்துல 6வது வசனத்துல, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்திலுள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். கர்த்தர் சொந்தமாயிருக்கும்படி, அவருடைய ஜனமாயிருக்கும்படிக்கு நம்மை தெரிந்து கொண்டார். அவருடைய தெரிந்து கொள்ளுதல் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? அதைத்தான் இந்த பகுதியில 1 கொரிந்தியர்ல முதல் அதிகாரத்துல 27, 28 பாத்தீங்கன்னா, ஞானிகள் இந்த இடத்தை நம்ம அநேக நேரங்கள்ல பார்த்திருக்கிறோம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். அவருடைய தெரிந்து கொள்ளுதலை பாருங்க. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு பைத்தியமானவைகளை தெரிந்து கொள்ளுகிறார். ஆமா, பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொள்ளுகிறார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். அப்படி தெரிந்து கொள்ளுதல் வித்தியாசமானது. நம்மை தெரிந்து கொண்டார், அவரை துதிக்கும் ஜனமாக. ஆமா, அதே மாதிரி தான் உபாகமத்தில் சொல்ல உங்களை தெரிந்து கொண்டேன்னு சொல்லுகிறார். சரி, இப்போ பைபிள்ல இருந்து நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொருத்தரும் இப்படியா இருக்குமோ, இவங்களா இருப்பாங்களோ, இவரா இருக்குமோ, இப்படி நினைக்கும் போது ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல் வித்தியாசமா இருக்கிறத பார்க்கிறோம். வேற ஒண்ணும் வேண்டாம் பாருங்க. வனாந்தரத்துல இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமா எப்பொழுதும் முறுமுறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்பொழுதும் என்ன ஒரு காரியத்துக்கும் எதிராக வந்துருவாங்க. அதுலயும் குறிப்பா மோசே ரொம்ப ஒரு சாந்தமுள்ள மனுஷன்தான். புருஷர் மாத்திரம் 6 லட்சம், அதுக்கு மேலான ஜனங்கள் நடத்தி கொண்டு வந்த இந்த மோசேக்கு விரதமாய் முறுமுறுக்கும் பொழுதெல்லாம், கர்த்தருக்கு விரதமாய் முறுமுறுக்கும் போதெல்லாம் மோசே போய் திறப்புல நிற்கிறான். ஆண்டவர் அழிச்சுவேங்கிறார், இவன் அழிச்சிடாதையும் ஐயா அப்படிங்கிறார். அப்ப அவருடைய தெரிந்து கொள்ளுதலை பாருங்க. ஒருவேளை ஆரம்ப நாட்கள்ல ஒரு எகிப்தியன் எபிரேயனை வித்தியாசமாய் நடத்தினதை பார்த்தவனுக்கு எவ்வளவு கோபம் வந்துச்சு, அதனால என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும். அப்படிப்பட்டவனாய் இருந்த ஒரு மோசே தேவ ஜனங்களுக்காக திறப்புல நிற்கிற ஒரு பொறுமைசாலியாக ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க. அவருக்கு மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். ஆமா, அவனை மாதிரி ஒரு பொறுமைசாலி நான் பார்க்கவே இல்லை அப்படின்றார். பாருங்க, இவ்வளவு அழகா மாத்திட்டாரு தெரிந்து கொண்டபடியினால. ஆமா, தெரிந்து கொண்டபடியினால. ஆமா, ஒரு சமயத்துல நம்ம எல்லாரும் ரொம்ப இதா வரும்போது, நீதான் உங்களை தான் ஆண்டவர் ஏற்படுத்தினாரோ எங்களெல்லாம் ஏற்படுத்தலையோ, இப்படிலாம் வித்தியாசமா எல்லாரும் சேர்ந்து முறுமுறுக்கும் போது ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்கிறார். எப்ப எல்லா கோத்திரத்துக்கும் ஒரு கோல், கோல் மீன் அது காய்ந்து போன ஒரு கம்பு.
கைத்தடி, சரியா? அந்த கை எல்லா கோத்திரத்திலையும் கேட்டு வாங்கு, எல்லா கோத்திரத்துடைய பேரையும் எழுது, ஆரோன் கிட்ட இருக்கிற கோலையும் வாங்கு, அந்த கோலை எல்லாத்தையும் கொண்டு சந்நிதி பெட்டிக்கு முன்னாடி வச்சிரு அப்படி சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுவார், நான் தெரிந்து கொண்டவனுடைய கோல் துளிர்க்கும் அப்படின்னு சொல்லுவார். தெரிந்து கொண்டவனுடைய கோல் துளிர்க்கும். இன்னைக்கு இந்த காலை நேரத்துல கர்த்தர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார், எங்களையும் தெரிந்து கொண்டார் அப்படின்னா ஸ்பெஷல் இருக்கு. உடைந்து போன, காய்ந்து போன, ஆகாந்தன்று ஒதுக்கப்படுகிற நிலைமையில் இருந்தாலும் நம்முடைய கோலை துளிர்க்க பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர். மறந்துடாதீங்க, அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நான் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் துளிர்க்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது காஞ்சி போச்சுன்னு நினைக்கிறீங்க. இல்ல, காஞ்சி போகல. நான் துளிர்க்க பண்ணுவேன், நான் மறுபடியும் கனி கொடுக்க பண்ணுவேன், நான் மறுபடியும் பிரயோஜனம் உண்டாயிருக்கும்படிக்கு பண்ணுவேன் அப்படிங்கிறது அர்த்தம். அப்படின்னா அவருடைய தெரிந்து கொண்டார், நம்மையும் தெரிந்து கொண்டார் துதிக்கும் ஜனமாக, நம்மையும் தெரிந்து கொண்டார் அவருடைய ஜனமாக, நம்மையும் தெரிந்து கொண்டார் துளிர்த்து பலன் கொடுக்கும் விண்ணமாக. இன்னும் வேதத்துல ஒரு காரியம் சொல்ல இன்னும் அழகா இருக்கும். சவுல ராஜாவா தெரிந்துகிட்டார் ஆண்டவர். சாமுவேலை கொண்டு அபிஷேகம் பண்ணினார். காலங்கள் போச்சுது. சவுல் செய்கிறது ஆண்டவருக்கு பிடிக்கல. அதனால சாமுவேல்கிட்ட சொல்றாரு, நான் ஒருத்தனை தெரிஞ்சிருக்கிறேன், இப்ப நீ அவன் வீட்டுக்கு போ, நான் ஒருத்தனை தெரிந்து கொண்டேன். இங்க 1 சாமுவேல்ல 16வது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா தேவனுடைய செலெக்ஷன் அங்க நடக்குது. நீ ஈசாய் வீட்டுக்கு போ, உன் தைல கொம்ப தைலத்தால் நிரப்பிட்டு எடுத்துக்கிட்டு போ, பலியிடுறதுக்கு ஒரு காளையும் பிடிச்சுக்கிட்டு போ, அவ்வளவுதான். அங்க போய் நான் தெரிந்து கொண்டவரை நீ அபிஷேகம் பண்ணணும். பாருங்க, எல்லாருடைய கண்களும் வீட்டுல இருந்த மத்த 7 பேர் மேலையும் கண்ணா இருந்துச்சு. ஏன்னா புஷ்டியா உடல்வாகா இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல் அது அல்ல. அப்படியே சொல்றா, எப்பா ஆண்டவர் சொல்றாரு சாமுவேல்கிட்ட, நீ உடம்ப பார்த்துட்டு நீ அவனை தெரிஞ்சுக்கிட்ட. இல்லை இல்லை, நான் அப்படி இல்லை. இழிவானத, பைத்தியமா தெரிகிறத, இல்லாதத, பலவீனமா இருக்கிறத தெரிந்து கொள்ளுகிறவர் அப்படிங்கிறத விளக்கும்படிக்கு ஆண்டவர் அழகா சாமுவேலை கொண்டு கேட்கிற, இப்போ உன் பிள்ளை இவ்வளவு தானான்னு கேட்டு 8வது பிள்ளையா இருக்கிற தாவீது வனாந்திரத்துல ஆடுகளை மேய்க்கிறவன் வரவழைத்து இவன் தான் அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லி அவனை அபிஷேகம் பண்ணும்போது பாருங்க, குடும்பம் ஒதுக்கிருச்சு, மறந்துருச்சு, பலவீனன்னு சொல்றாங்க. ஆமா, 17வது அதிகாரத்துல வந்தீங்கன்னா அங்க எல்லாரும் சொல்லுகிற காரியம், சவுலும் சேர்த்து சொல்லுகிறார், உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ யுத்த வீரன் அப்படின்னு இந்த கோலியாத்து சம்பவம் சொல்றது. அப்போ ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிற காரியம் பலவீனம் பலவீனன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாவீதை தெரிந்து கொண்டார். சரி, இன்னைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பலவீனர்கள் அல்ல, பலவீனர்கள் அல்ல. தேவனுடைய பார்வையிலே பலவீனமான ஒரு பாத்திரம் அல்ல, மாறாக கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற ஒரு பாத்திரம். எப்படி சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காய்ந்து போன ஒரு கோல் துளிர்க்கிறதுன்னு சொன்னா, கர்த்தர் நம்மை பார்த்து உங்களை நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னா, குடும்பத்தால் ஒதுக்கப்பட்ட ஒரு தாவீதை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறவரா இருக்கிற தேவனா இருக்கிறபடியினால் இன்னைக்கு இந்த காலை நேரத்துல கர்த்தர் நம்மையும் பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை தெரிந்து கொண்டேன். உங்களை தெரிந்து கொள்ளுதல் வித்தியாசமானது. உலகத்துல எத்தனையோ ஞானிகள் இருக்கிறாங்க, எத்தனையோ பலம் உள்ளவங்க இருக்கிறாங்க, எத்தனையோ மேன்மை உள்ளவங்க இருக்கிறாங்க. அத்தனை பேருக்கு மத்தியில நம்ம தெரிஞ்சுக்கிட்டார்னா கர்த்தருடைய கிருபை ஒன்றே நமக்கு அது காரணம். இந்த நல்ல காலை நேரத்துல உங்க உங்க பணிகளுக்கு நீங்க புறப்பட போறீங்க. ஆண்டவரே, என்னை தெரிந்து கொண்டதற்காய் உமக்கு நன்றியப்பான்னு சொல்லுங்க. மாத்திரமல்ல, தெரிந்து கொண்ட ஆண்டவர் உங்க வாழ்க்கையில காய்ந்து போய் கிடக்கிற கோல், அதாவது கைத்தடி போன்ற காரியங்கள், அதாவது காய்ந்து போய் கிடக்கிற காரியங்களை துளிர்விட பண்ணுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தாவீதை போல புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் தெரிந்து கொண்ட ஆண்டவர் உங்களை மறக்க மாட்டார், தெரிந்து கொண்டு உயர்த்துவார். அந்த சந்தோஷத்தோடு உங்க பணிகளுக்கு போங்க. ஆண்டவருக்கு மாத்திரம் மகிமை செலுத்துங்க. உடைய பிரயாணங்களை எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணட்டும். உடைய பணிகளை கர்த்தர் ஆசீர்வாதமாக்கி தரட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அந்த விசுவாசத்தோடு முழங்கால் போடுவோமா?
ஜெபம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காய் சமூகத்தில் வருகிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த வாரத்தில் புதிய நாளில் இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபிக்க கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நிலையத்தில் நாங்களும் வீடுகளிலே நேரடி ஒளிபரப்பில் இணைந்திருக்கிற நிஜம் டிவியின் ஒவ்வொரு நேயர்கள் குடும்பங்களையும் உடைய கரத்தில் கொடுக்கிறோம் அப்பா. என் தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர். நீர் பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்கு நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்க செய்யுங்கப்பா, நீங்க செய்யுங்கப்பா, நீங்க செய்யுங்கப்பா. உம்மையே நம்பியிருக்கிற பிள்ளைகளை பூரண சமாதானத்துடன் தேவனாகிய கர்த்தர் காத்துக்கொள்ள என் ஆண்டவர் கிருபை பொருந்தினவராய் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க தெரிந்து கொண்டிருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே அப்பா, எங்களுடைய கோல்கள் எல்லாம் துளிர்க்க என் ஆண்டவர் நீர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம்.
இந்த வேளையில கூட ஆரோக்கியம் என்கிற கோல் துளிர்க்கட்டும் ஐயா. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகம் என்கிற கோல் துளிர்க்கும்படியாய் கிருபை செய்யுங்கப்பா. உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லா வியாதிகள், எல்லா பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் இந்த காலை பொழுதுல மாறிப்போவதாக. ஒரு அற்புதம் பிள்ளைகளுக்கு செய்து சுகத்தை காண உதவி செய்யுங்க. ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்கப்பா. ரட்சிப்பு என்கிற கோல் துளிர்க்கட்டும் ஆண்டவரே. பாவ பழக்க வழக்கத்தில் உழன்று கொண்டிருக்கிற பிள்ளைகள், போதை வஸ்துக்களுக்கு அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகள், ஆண்டவர் வெறுக்கிற காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து என் ஆண்டவர் நீர் விடுவித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க விடுவித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. தகப்பனே, படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. செமஸ்டர் தேர்வு எழுதுகிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல முறையில் எழுத என் ஆண்டவன் நீர் கிருபை செய்யுங்கப்பா. படித்து வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு விரும்புகிற வேலை பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படி செய்யுங்க. விரும்புகிறது அவனுக்கு கொடுக்கப்படும் என்ற வேத வசனத்தின்படி ஆண்டவரே, உமக்கு பயந்து உமக்கு பிரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு விரும்புகிற வேலையை கொடுத்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. வேலை பார்க்கிற இடத்துல பிள்ளைகள் நிம்மதியா பணி செய்ய உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்கப்பா. குடும்பத்துல காணப்படுகிற திருமண தடைகளை மாற்றுங்கப்பா. திருமணம் நிச்சயிக்கப்படட்டும் ஐயா. பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும். பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும். என் தேவன் இந்த நன்மையை பிள்ளைகளுக்கு நீங்க வழங்கும்படியாய் உம்முடைய சமூகத்துல கெஞ்சுகிறோம் அப்பா. செய்யுங்கப்பா. தடைகள் விலகட்டும் ஐயா, சாபக்கட்டுகள் மாறட்டும் அப்பா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில யார் யார் கற்பத்தடையோடு இருக்கிறாங்களோ அந்த கற்பத்தடைகளை மாற்றி கற்பத்தின் கனிகளை தந்து வழி நடத்துவீராக. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. குடும்பங்களில சமாதான சந்தோஷம் உண்டாகட்டும் ஐயா. பிரிவினைகள் மாறட்டும் ஆண்டவரே, பிரிவினைகள் மாறட்டும் ஐயா. என் தேவன் பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்கு நீங்க செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்துல கெஞ்சுகிறோம் அப்பா. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. இப்பொழுது கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலையும் கையின் பிரயாசத்தை எல்லாம் ஆசீர்வதித்து வழி நடத்துங்கப்பா. நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள், மந்த நிலைமைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. கடன் பாரங்கள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும். தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க. என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக.
ஆண்டவரே, வீடு கட்டுகிற பிள்ளைகள் வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்யுங்க. வீடு கட்ட வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிற பிள்ளைகள் கட்டுமான பணியை துவங்க கிருபை செய்யுங்க. எல்லா தேவைகளையும் சந்தித்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இன்றைக்கும் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையும்படி கிருபை செய்யுங்க. நன்மை கிருபை தொடரட்டும். எங்க போனாலும் வந்தாலும் உடைய சமூகம் முன் செல்லட்டும் ஐயா. விபத்துகளுக்கு நீங்களாக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிள்ளைகளுக்கு சமாதானம் சந்தோஷம் இன்னைக்கு உண்டாகும்படி என் ஆண்டவர் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அந்த கொட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளம் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை கர்த்தர் சகல உபகாரங்களையும். ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த ஜெபத்துல பங்கு பெறுங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஜெபத்தை அறிமுகப்படுத்துங்க. ஆமா, அவங்களுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கட்டும். மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.